Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் vlog தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து என்ன vlogனா என்னோட பர்த்டே vlog தான். இன்னைக்கு வந்து என்னெல்லாம் பண்ண போகிறோம், என்னெல்லாம் ஸ்பெஷலாக பண்ண போகிறோம்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் குழம்பு தான். இன்னைக்கு வந்து மட்டன். தெரியுதா? ஷூம் பண்ணி காமிச்சிக்கோ. இன்னைக்கு வந்து மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இன்னைக்கு வந்து ஸ்பெஷல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து சண்டே, அதனால தான் இன்னைக்கு வந்து மட்டன். என்னோட பிறந்த நாள்னு சொல்லிலாம் இன்னைக்கு வந்து மட்டன் கிடையாது. பிறந்த நாள்னா என்றைக்குமே மட்டனு இந்த மாதிரிலாம் வாங்கிலாம் வைக்க மாட்டேன். அந்த அளவுக்கு வந்து செலப்ரேட்லாம் பண்ண மாட்டோம். அதனால இன்னைக்கு சண்டே, அதனால தான் இன்னைக்கு வந்து மட்டன். ம் ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம வந்து கேக் வெட்ட போகிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து கறி குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் வந்து எனக்கு வந்து ஸ்பெஷல் கிடையாது. இன்னைக்கு வந்து தைப்பூசம் விரதம், அதனால எனக்கு வந்து ஸ்பெஷல்னா வந்து நேற்று வச்ச கத்திரிக்காய் குழம்பு தான் இன்னைக்கு ஸ்பெஷலு. அதை வச்சு தான் இன்னைக்கு வந்து என்னோட பிறந்த நாளுக்கு வந்து நான் வந்து சாப்பிட போகிறேன். எப்போவுமே விரதம் எடுக்கிறதா இருந்தால் நான் மட்டும்தான் விரதம் எடுப்பேன். அதனால இன்னைக்கு வந்து எனக்கு மட்டும் நேற்று வச்ச கத்திரிக்காய் குழம்பு வச்சு அப்பளம் பொரிச்சு சாப்பிட போகிறேன். எனக்குன்னு வந்து ஸ்பெஷலாலாம் எதுவும் வைக்கலை. கறி குழம்பு இருக்கிறனால அவங்க கறி குழம்பு சாப்பிடுவாங்க, நான் வந்து கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட போகிறேன். இன்னைக்கு வந்து பிறந்த நாள் ஸ்பெஷல் கத்திரிக்காய் குழம்பு, அவ்வளோதான். அடுத்து இப்போ வந்து கேக்கு தான் செய்ய போகிறோம். என்னோட பர்த்டேக்கு வந்து இன்னைக்கு நானே கேக் செய்ய போகிறேன். வீட்டில் செஞ்சால் வந்து நமக்கு வந்து கம்மி ரேட்டில் தான் வரும். எப்படியும் கேக் இப்போ வந்து கொஞ்சம் செய்ய தெரிஞ்சனால இப்போ வந்து நானே கேக் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து என்னெல்லாம் பார்ப்போம். நாலு முட்டை, அப்புறம் அரை கப் ஆயில், அப்புறம் கால் கப் பட்டர், அப்புறம் மாவு வந்து ஒரு ஒன்றரை கப், சுகர் வந்து ஒன்றரை கப் எடுத்துருக்கு, அப்புறம் அரை கப்பு கோகோ பவுடர், அரை கப்பு தயிர். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கேக் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கேக் பண்ண போகிறோம். முட்டையை வந்து ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கிறோம். திடீர்னு கெட்டு போச்சு கெட்டு போய் இருந்துச்சுன்னா அதனால நம்ம வந்து இப்போ தனித்தனியாக கேக்கு, அதனால இப்போ வந்து முட்டையை வந்து தனித்தனியாக ஊற்றி, யார் இல்லை ஒன்று இன்னைக்கு வந்து சிம்பிளாக சாக்லேட் கேக் தான் செய்ய போகிறோம். அதனால் இன்னைக்கு வந்து பீட்டர்லாம் யூஸ் பண்ணல, விஸ்க் வச்சு நல்லா லைட்டாக மிக்ஸ் மிக்ஸ் மட்டும் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அப்புறம் தயிர், அப்புறம் ஆயில், அரை கப் ஆயில் எடுத்துருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணிடுவோம் நம்ம நல்லா. அடுத்து பட்டர், ஒரு அறுபது கிராம் பட்டர் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து ம் இதையும் மிக்ஸ் பண்ணிடுவோமா? இப்போ இது கூடவே சுகர், சீனியை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துருவோம். இதான சீனி, இது மைதா, ஒன்றரை கப் சுகர், மாவு, அரை கப் கோகோ பவுடர், அதையும் சேர்த்து நம்ம போட்டுருவோம். அடுத்து ஒன்றரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் பவுடர் கால் ஸ்பூன் சமையல் சோடா. இப்போ இதையும் சலிச்சு சேர்த்துருவோம். கொஞ்சம் வெனிலா எசன்ஸ் எடுத்துட்டா, வெனிலா எசன்ஸ், சூடான பால் அரை கப்பு ஊற்றிடுவோமா? கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுவோம். ம் அவ்வளோதான். இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. ம் இப்போ வந்து இந்த குக்கரில் தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் கேக் வந்து ஹைட்டாக வர்றதுக்காண்டி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஹைட்டான கேக் டின் இல்லை, அதனால இன்னைக்கு வந்து குக்கரில் ஊற்றி நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம பேக் பண்ணி எடுத்துடலாம். ம்
இன்னும் அந்த படம் பார்க்கல. சயின்ஸ் ஃபிக்ஷன் ஃபிலிம்னு என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரமாட்டேன்ட்டாங்க.
So can I join you?
அவ்வளோதான், இப்போ ட்ரெஸ்லாம் பண்ணியாச்சு. இதுதான் வந்து என்னுடைய பர்த்டே ட்ரெஸ்ஸு. இது வந்து அவர் தான் வாங்கி தந்தது. ட்ரெஸ்ஸு வேண்டான்னு தான் சொன்னேன். நேற்று தான் வந்து அவர் கூட்டு போய் செலக்ட் பண்ணி அவராக செலக்ட் பண்ணி தந்த ட்ரெஸ்ஸு. என்ன பாப்பா கோல் முட்டிக்கிட்டு இருக்க? என்ன சொன்ன?
அவங்களா அடம் பிடிச்சு கூட்டு போய் எடுத்துக்கிட்டாங்க.
இரு அப்பா வர சொல்லு. அம்மா பாத்தியா எப்படி என்னைய கோல் முட்டுறான்னு? ஆஹ் நான் நேற்று போக மாட்டேன்னு தான் சொன்னேன், ட்ரெஸ்லாம் வேண்டான்னு தான் சொன்னேன். அவரு தான் கட்டாயப்படுத்தி ட்ரெஸ் எடுத்து தந்தார். நான் வந்து ஒரு டாப்பு தான் எடுத்தேன், ரெண்டு ட்ரெஸ் எடுத்தோம் நேற்று. டாப்பு நான் வந்து எடுத்த டாப்பு போதும், ஒன்று போதும்னு சொன்னேன். அவர் வந்து இந்த ட்ரெஸ்ஸும் கட்டாயமா எடுக்கணும்னு சொல்லி இதையும் சேர்த்து பில் போட்டு கூப்பிட்டு வந்தார். இதுக்கு அடுத்து நம்ம வந்து அந்த ட்ரெஸ் மாற்றிட்டு கேக் வெட்டுவோம். கேக்லாம் ரெடி ஆயிடுச்சு. தனியா வந்து கேக்குக்கு வந்து க்ரீம்லாம் தடவிட்டா. கேக் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, நான் ரொம்ப சாஃப்டா இருந்துச்சு. கேக்கை வந்து கட் பண்ணி த்ரீ லேயராக கட் பண்ணி மேலே வைக்கும் போதே நொறுங்கிருச்சு. இது சாப்பிட எப்படி இருக்குமோ தெரியாது. இப்போ க்ரீம்லாம் பூசி வச்சாச்சு, மேக்கப்லாம் போட்டு வச்சிருக்கு. தனியாக தான் வந்து இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்கா. இப்போ நம்ம வந்து கேக்கை வெட்டி சாப்பிட போகிறோம். எடுத்து ஒதுக்கு தனியா. நானா கட்டாயப்படுத்தி ட்ரெஸ் எடுக்க கூட்டு போனேன், நீங்க தானே கூட்டு போனீங்க. கட்டாயமா இழுத்துட்டு போய் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு எப்படி சொல்றாங்க வீடியோலன்னு சொல்லி திட்டுறாமா நீ கோல் முட்டுறா. ஆமா, கேண்டில் வச்சு நம்ம இப்ப வந்து கேக்கு வெட்ட போறோம்.
என்ன சொல்லணும்?
யாரு செலக்ட் பண்ண ட்ரெஸ் சொல்லு சொல்லு.
நான் தான் நான் தான் நான் தான்.
நான் வேண்டாம்னு தானே சொன்னேன். இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டது கிடையாது, போட மாட்டேன். கட்டாயப்படுத்தி இந்த ட்ரெஸ்ஸை வந்து வாங்க சொல்லியிருக்காரு. பாப்பா என்ன வீடியோல கோல் முட்டுறா, ஹர்னிகா அதுல போய் சொல்றா அவங்களா கட்டாயப்படுத்தி வாங்கினது அப்படின்னு சொல்லி என்ன கோல் மூட்டிட்டா. கொண்டா குச்சி வை தனியா தனியா. என்ன உடஞ்சிட்டா இல்ல உடச்சுதான் வாங்கிட்டு வந்தானா? இருங்க, எல்லாத்தையும் உடைச்சிடாதீங்க.
பாரு, அது நீ வச்சுட்டு என்ன பண்ண?
பிறந்த நாளுக்காண்டிதான் கேண்டில் வாங்கினா இந்த அளவுக்கு ஆக்கியாச்சு. இப்படிதான் யாராவது பிப்பாங்களா?
நான் பிளாஸ்டிக்னு நினைச்சேன். கொண்டா ஒட்டி கொண்டாரு. ஏ கொண்டா.
பிறந்த நாள் அன்னைக்கு விரதம் எடுக்க ஆஹ் கறி குழம்பு கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்டு இருக்கேன். இப்ப கடைசியில இதோட கேண்டிலையும் உடைச்சிட்டீங்க.
இப்போ இப்போ என்ன பண்ண போறீங்க?
ஒக்கட்டுலாம் அப்படியே வேற.
ஏன் இன்னும் தனியா வேற மெழுகு திரி கிடந்துச்சுல, எடுத்துக்கொண்டு அதுல நம்ம சொட்டு சொட்டா ஊத்தி ஒட்டுவோம். ஏன் நீங்க நீங்க இலக்கிடாதீங்க. அது வந்து அவர் எடுத்தாரு. எது நல்லா இருக்கு? இதுவா இதுவா நல்லா இருக்கா?
ரெண்டுமே நல்லா இருக்குமா?
ஏ நல்லா இருக்கா பாப்பா? சொல்லு பாப்பா, வாய் தந்து. எது நல்லா இருக்கு? இது நல்லா இருக்கா?
அதை மூடி வைக்க வேண்டானே, மைக் தெரியாத அளவுக்கு.
அப்பா எடுத்தது நல்லா இருக்கா? அப்பா எடுத்த ட்ரெஸ் நல்லா இருக்கா? அம்மா எடுத்த ட்ரெஸ் நல்லா இருக்கா? என்னதான் சொல்ல வர? எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்ல வரியா? அப்புறம் ரெண்டுமே நல்லா இருக்கு. பாப்பாக்கு எப்பவுமே அப்பாவையும் அம்மாவையும் ரெண்டு பேரையும் தான் பிடிக்கும். என்ன பாப்பா? தன்யாக்கு யாரை பிடிக்கும்? தன்யாக்கு அம்மாவை பிடிக்காது, அப்பா அம்மா தான் பிடிக்கும். உம் ஏ
இந்த மூணு சரிஞ்சு போயிருக்கு.
இது இதா இதா கரெக்டா
ரெண்டாவது
சரிச்சு நான் தான் வச்சேன். ஏன்னா ரெண்டும் சேர்ந்து இலகிட்டுனா அது வேற.
ம்.
ஓகே, இப்போ ஊத்திடுவோமா? பக்கத்துல வாங்க, ஹாப்பி பர்த்டே பாடுங்க. பாப்பா சண்டை போடாம ஹாப்பி பர்த்டே பாடு பாப்பா. உம் வெட்டிடுவோமா? கத்தி கத்தி கத்தி. ஒரு கிளாப் பண்ண கிடையாது. ஹாப்பி பர்த்டே பாடுறது. வெட்டிடுவோமா? ஓகே. விரதம் எடுக்கிறதுனால நான் வந்து ஸ்வீட்லாம் சாப்பிட்றது கிடையாது. எனக்கு பதிலாக நீங்கள் சாப்பிடுங்க, சரியா? எல்லாரும் சாப்பிடுங்க. ஓகே.
பிறந்தநாள்னா நீ தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும்.
ம் பிச்சிருதுக்க.
எம்மா அதுக்குள்ள முட்டை போட்டிருக்கீங்க.
போதும் போதும். ம்
இத்துடன் உங்கள் உரையை முடிச்சுக்க நான் கிளம்புறேன். என்னன்னு பேசிப்போம்.
இருங்க, வெட்டி தரேன். கொஞ்சமாக வெட்டி கொடுப்போம் தேவட்டுக்கு. ஒரு ஸ்பூன் எடுத்து கொடுங்கம்மா. இது ரொம்ப ரொம்ப உடஞ்சிருது.
ஓ, தட்டில் வச்சு கொடுங்க.
ஓடு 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 ஓடு.
தட்டு கிடக்கு நிறையா, பேப்பர் தட்டு.
செல்வா
ஏ தட்டில் வச்சு கொடுங்க.
இதா
அவ்வளவுதான், எங்களோட பர்த்டே செலப்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you. நேற்று யாருக்கு பிறந்த நாள்?
வீட்டுக்காரி கேட்டனால
யார் பார்ட்டி கொண்டாடினா?
பார்ட்டி அவ வச்சா நான் கொண்டாடினேன்.
பிறந்த நாள் எனக்கு, நீங்க ஜாலியா நல்லா பார்ட்டி கொண்டாடி இருக்கீங்க, அப்படிதானே?
ம் வாங்கி தந்தே குடித்தேன்.
பொய் பொய்யா சொல்லாதீங்க. பாப்பா மாதிரி நீங்களும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. எந்த பொண்டாட்டியாவது வாங்கி கொடுப்பாங்களா?
வாங்கி அடிங்க அப்படின்னு சொன்னாப்புல அடித்தேன்.
பொய் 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 சொல்லாதீங்க. ஆ? பிறந்த நாளுக்கு கிஃப்ட் வாங்கி தரல. என்ன கிஃப்ட் செஞ்சீங்க? ரெண்டே ரெண்டு ட்ரெஸ்ஸு வாங்கி தந்துட்டு ஆ
அது கிஃப்ட் இல்லையா?
தங்கத்துல ஏதாச்சும் வாங்கி தரணும்.
தங்கத்தில் வாங்கி தரேன்னு சொன்னால் பங்கு காசு என் கையில் இருக்கு.
ம்
மொத்த காசும் வாங்கிக்கிறான் மக்களே, மொத்த காசையும் வாங்கிடுறான்.
சரி சரி சரி.
ஒத்த காசு தர மாட்டேங்கிறான். எங்கேருந்து ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறது?
ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்க கூட காசு இல்லை எனக்கு. நேற்று எத்தனாவது பிறந்த நாள்?
இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு
முப்பத்தி மூணுமா?
முப்பத்தி மூணா
ஆ முப்பத்தி மூணு பிறந்துருச்சு.
முப்பத்தி மூணு பேர் என்னிலேருந்து அப்போ உனக்கு ஒரு ரெண்டு வயசு கூட என்ன?
பாத்தீங்களா, வயசே சொல்ல மாட்டாரு. எத்தனை வயசு உங்களுக்கு?
முப்பத்தோரு வயசு.
உங்களுக்கு அடுத்த இந்த வருஷம் வந்து பிறந்த நாள் கொண்டாடுவோம் சரியா? இவரோட பிறந்த நாள்லாம் என்னைக்குமே தெரியாது. எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு அட்ரஸ் போட்டு வச்சிருப்பாங்க, ஒவ்வொரு டேட்டு. ஓ
கையனால தான் எனக்கு பிறந்த நாள்.
என்னது, ஒவ்வொரு டேட்டா இருக்கும்.
ஆமாம்,
இனி வந்து இவருக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடி இவரோட வயசை வந்து நம்ம சொல்லுவோம். ஓகே, நேற்று வீடியோ எடுக்க வர சொன்னா நல்லா பார்ட்டி கொண்டாட போயாச்சு. நான் கேக் வெட்டினதோட வீடியோவே எடுக்கல, அப்படியே போயாச்சு. என்னம்மா இன்னைக்கு வந்து வெளியே கிளம்புறோம். நேற்று நேற்று போட்டிருந்த ட்ரெஸ்ஸு தான், ட்ரெஸ்ஸு வாங்கி தரல. அதனால நேற்று வந்து அஞ்சு நிமிஷம் தான் போட்டிருந்தேன் நான். சரின்ட்டு இதை போட்டுட்டு நம்ம இப்போ வந்து வெளியே கிளம்புறோம். அதோட இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். எனக்கு வயசு எத்தனை
முப்பத்தி மூணு
உங்களுக்கு?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்று முப்பத்தொன்று.
சரி, முப்பத்தி ஏன் வாய் கோணல போகுது. நான் விரதம் எடுக்கிறேன். நான் வந்து பிறந்த நாளே நேற்று வந்து எதுவும் சாப்பிடலை. அம்மா ஸ்பெஷலாக எதுவுமே சாப்பிடல இல்லைம்மா. இவர் மட்டும் நல்லா சாப்பிட்டுட்டாங்க. யாருக்கு பிறந்த நாள்னே தெரியல. எல்லா பார்ட்டியும் கொண்டாடியாச்சு. என்னம்மா என்னம்மா சொல்லு சொல்லு. எனக்கு ஒரு சாக்லேட் கூட வாங்கி தரல.
விரதம் இருக்கு, அப்படி திங்கக்கூடாது.